ஞானம் அடைவது எவ்வாறு? சத்தியயுக அணுக்களாம் பத்தாம் வட்டம் பிரிபடுவதே உத்தமம். ஞானம் உறங்குவது அங்கேதான். உயிர்த்தெழ வேண்டியது அவை. மானிடர்கள் தன் பல பிறவிகளாய் அணுக்களை பிரித்து ஆத்மாவிடம் சேர்ப்பித்தால்தான் கலசமான ஆத்ம அணுவிடமிருந்து சில சிதறல்களான அமி அமிர்த துளி சத்தியயுக அணுக்களுக்கு உணவாக சென்று சேரும். எனில் பல அணுக்களை பிறவிகள் பல எடுத்து கழித்தவனே ஞானம் பெற தகுதி பெறுகின்றான். அற்புதமான ஞானத்தை முழுமையாக பெற வேண்டும் நீங்கள். உங்கள் ஆத்மாவிற்கு இட்ட கட்டளை இது. இன்றைய நிலை உருவானது இக்காரணத்தினால்தான். மேலும் துணிந்து பலருக்கு ஞானம் எனும் சத்தியயுக அணுக்களை பிரித்தவர் உம் குரு. அவரே உங்களுக்கு இந்நிலையை வழங்கினார். குரு என்பவருக்காக முழு தகுதியும் படைத்தவர் அவர். இல்வாழ்க்கை வாழ்வதற்கே பலர் பல உபதேசங்களை வழங்குகின்றனர். அகவாழ்வு ஒன்று உண்டு என்று அறிந்தவர்களே மிகச் சிலர். அம்மார்க்கத்தில் எளிதாய் பயணித்து உடன் பல ஆத்மாக்களையும் அழைத்து வரும் அவர் உத்தமமானவர். அக்காலத்தில் ரிஷிகளாகிய நாங்கள் ஆற்றிய செயல்தனையே இன்று அவர் பாங்குற ஆற்றுகின்றார். உருவான நாள் தொட்டு ஞானம் எனும் சத்தியயுக அணுக்கள் பல அவருக்கு பிரிபட்டு இருந்தன இப்பிறவியில். அதன் பொருட்டே அவர் இக்காரியம் ஆற்றத் துணிந்தார். அவருடைய சத்தியயுக அணுக்களே அவருக்கு குருவாய் செயல்பட்டு ஞானமாகிய பரிபூரண கலப்பிற்கு உதவுகின்றது. யாம் முன்னரே உரைத்தபடி கலியுக அணுக்கள் மட்டுமே பற்றுமேல் பற்று கொண்டு பெருகியிருக்கும் பெருகியிருந்தது அவருக்கு. பலவித அணுக்கள் பெருக வேண்டும் என்றே கலிபுருஷன் கலிவட்ட அணுக்களை பெருக்கினான் அவருக்கு. ஏனெனில் மேல்வட்ட அணுக்கள் அதிக அளவில் பிரிப்பட்டு விட்டது அவருக்கு. ஆனால் கீழ் நோக்கி பெருகத் தொடங்கிய அவர் பெருகத் தொடங்கிய அவர் விழித்து கொண்டார். ஒரு நாள் பற்றற்று செயலாற்ற வேண்டும் இனி என்று அறிந்து கொண்டார். அதற்கு துணை புரிந்தன அவரின் சத்தியயுக அணுக்கள். மோகமும் தாகமும் கலியுக அணுக்களின் பெருக்கத்திற்கு உதவிடுமே என்று எண்ணி பற்றுக்கொள்ள மறுத்தார், மறந்தார். உடன் அணுக்கள் பெருகி தலைகீழ தலை கீழிறங்கி செல்வது தடைப்பட்டது. பெருகி நின்று கலியாட்டம் ஆடிய கலிபுருஷன் வேறு வழியின்றி அடங்கி போனான். தன் ஞானமாகிய சத்தியுக அணுக்களின் ஆற்றலை அவர் உள்நோக்கி திருப்பி செல்ல செலுத்த துவங்கியுமே துவங்கியதுமே பெற்றுவிட்டார். அன்று தொட்டு குரு எனும் ஸ்தானம் கொண்டார். பரிபூர்ண ஞானம் என்பது முழுமையான சத்தியயுக அணுக்கள் பிரிப்பட்டு செயல்புரிவதே. பற்பல பிரிப்பட்டு செயல்ப செயல்படுகின்றன என்று முழுமையான ஞானம் எனும் அதி அற்புத நிலை விரைவில் அவரை வந்தடையும். தன்னுடைய ஞானத்தை கொண்டே உங்களுடைய ஞானமாகிய சத்தியயுக அணுக்களுக்கு உணவளித்து பல பெரு பிரிப்பட்டு உடைபட உதவினார் உங்களுக்கு. எனில் குரு எனும் ஸ்தானமானது பிறருக்கு சத்தியயுக அணுக்களை பிரித்து கொடுப்பதாக இருக்க வேண்டும். அச்செயலை திறம்பட ஆற்றுபவர் உம் குரு ஆவார். எனவே குருவிற்கெல்லாம் குரு எனும் உயர்ந்த ஸ்தானத்தை வெகு விரைவில் பெறுவார் அவர். இக்காலத்தில் ஆத்மாவை அறிந்தவர்களே இல்லை எனலாம். ஆத்மா எனும் அற்புத மாபெரும் பொக்கிஷம் அமிர்தத்தால் நிறைந்தவர்களே உண்மையான ஞானி. அவரே ஒரு குரு எனும் பெயர் கொண்டு பலருக்கு போதிக்க வேண்டும். அவ்வாறன்றி தன் ஆத்மாவை பற்றி எதையும் அறியாதவர்களே இக்காலத்தில் குரு எனும் பட்டம் பெற்று உலகியலில் ஈடுபட்டுள்ளனர். தன்னையே அறியாதவன், ஆதி மூலமும் காணாதவன் எவ்வாறு பிறருக்கு காண உதவுவான்? எனவே குரு என்ற ஒருவரை தேர்ந்தெடுப்பதில் நீங்கள் முழு கவனம் செலுத்தி உண்மையான ஆத்ம தரிசனம் கா காட்டிக் கொடுப்பவரே குருவாக தேர்ந்தெடுத்து விட்டீர்கள். களிமண்ணாய் காணப்பட்டதால் தான் நீங்கள் ஒரு கலசமாய் வடிவமைக்கப்பட்டீர்கள் என்று அற்புதமான குருவை பெற்று கனிந்த பழமாகி நின்றீர்கள் என்று. இந்நிலை பலருக்கு வர வேண்டும். உள்நோக்கி விளக்கத்தை பலர் இனி பெற வேண்டும். உண்மையான குருவாய் உலகம் போற்றும் உன்னத நிலை அடைவாய் உம் அடைவார் உம் குரு. தட்சிணாமூர்த்தியாய் வீற்றிருப்பார் இனி. உலகம் உய்வுற ஞானம் ஞானவான் குருவானவர் ஞானம் வழங்க வேண்டும். எதை செய்தால் அவரவர் ஞான அணுக்கள் பிரியும் என்பதையே செயலாற்றுவார் இனி. இனிப்பு என்றால் என்ன, அச்சுவை எவ்வாறு இருக்க வேண்டும், என்ன என்ன எப்படியெல்லாம் இருக்கும் என மணிக்கணக்கில் பேசி நிற்பவர்கள் பலர். பலருக்கு அச்சுவையை வர்ணித்தே காலம் கடந்து போய்விடுகிறது. இனிப்பு தருகின்றேன், அமிர்தம் தருகின்றேன் என்றழைத்து அதன் தன்மைகளை விவரிக்கின்றனர் பலர். ஆம், ஆத்மாவை பற்றியும் அதன் விடுதலை பற்றியும் மேலோட்டமாக உரைக்கின்றனர். உம் குருவோ இனிப்பை நேரடியாக உங்களுக்கு ஊட்டிவிட்டு சுவைக்க வைத்தார். ஏனெனில் சுவை கண்டவர் அவர். சுவை காணாத பலர் இனிப்பை பற்றி பலருக்கு எடுத்துரைப்பதில் என்ன பயன்? அதை போன்றே ஆத்மா பற்றியும் அதன் விடுதலை பற்றியும் அறிய வேண்டுமெனில் சத்தியயுக அணுக்கள் பிரிப்பட்டிருக்க வேண்டும். அணுக்களின் குரு என்பது என்ன? அணுக்களின் குரு என்பது சத்தியயுக அணுக்களே. தாயானவள் ஆதிபராசக்தி. அவள் அவள் களிவட்டம் பிரிப்பாள். பின் மேலேற மற்ற வட்ட அணுக்கள் யாவும் தந்தையால், அதாவது மும்மூர்த்திகளால் பிரிபடும். பின்னர் சத்தியயுக அணுக்கள் யாவும் குருவினால் பிரிக்கப்படும். பின்னரே ஆத்மாவனும் தெய்வம் வெளிப்படும். இதையே தாய், தந்தை, குரு, தெய்வம் என வரிசை கிரகமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. குருவின்றி தெய்வத்தை அந்த பரம்பொருளால் அடைய முடியா அந்த பரம்பொருளை அடைய முடியாது என்று உரைக்கப்பட்டதன் நோக்கமே சத்தியயுக அணுக்களை குறித்தே. எனவே ஞானம் எனும் சத்தியயுக அணுக்கள் பிரிபட்டவனே ஒரு சிறந்த குரு என்று அறிவாயாக.